Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்க போகிற காணொலி, 140 கோடி மக்கள் தொகை கொண்ட நம்ம நாட்டில் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு உண்டான மிகப்பெரிய நாட்டிலேயே மிகப்பெரிய பணக்காரர்கள் இருக்கிறாங்கன்ட்டு இது வரைக்கும் பேசியிருந்தோம். அது போன வாரம் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு உண்டான பணக்காரர்கள் மட்டுமே இருக்கிறாங்கன்னு பேசியிருந்தது. ஆனால் இந்த வாரம் அதைத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். 67 பேர்கள், 67 பர்சன்ஸ், வெறும் 67 பேர்கள் மட்டுமே பாருங்க நம்ம நாட்டில் அதிகப்படியான புத்திசாலியான யாருங்க மாணவர்கள். வெறும் 67 மாணவர்கள் மட்டும்தான் பாருங்கள், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மாணவர்கள் நிறைந்திருக்கும் நம்ம நாட்டில் இருக்கிற புத்திசாலிகள் அப்படின்ற ஒரு விஷயம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அதுவும் எந்த படிப்பில் 67 மாணவர்கள் மட்டுமே பாருங்க நம்ம நாட்டில் புத்திசாலிகள் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க நீட்டு தேர்வில். இன்றைக்கு நாடு முழுக்க மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கும் ஒரே ஒரு விஷயம் எதுவென்றால், நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவி பொறுப்பு ஏற்கும் விழா மத்தியில் புதிய ஆட்சி அமைக்கிற ஒரே ஒரு விஷயத்தை குறித்து மட்டும்தான் இன்றைக்கு நாடு முழுக்க பேசியிருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி நாடு முழுக்க மாணவர்கள் போராட்டம் வெடிச்சுட்டு இருக்கு. நீட்டு தேர்வு, மருத்துவ படிப்புக்கு தேவைப்படுகின்ற அந்த நுழைவுத் தேர்வான நீட்டு தேர்வை இந்த ஆண்டு லட்சக்கணக்கான மாணவர்கள் எழுதி இருந்தாலும், ஆனால் பாருங்க அந்த லட்சக்கணக்கான மாணவர்களில் மிகப்பெரிய மிகப்பெரிய புத்திசாலிகள் யாருன்னா வெறும் 67 பேர்கள். அதுவும் அப்படி புத்திசாலிகள் என்று அறிவிக்கப்பட்ட அந்த 67 பேர்களோட மார்க்கு சும்மா நீட்டோட ஓவரால் மார்க் 720. அந்த 720 மார்க்குக்கு 680 690 700 ஏன் 710 கூட கிடையாது, 720க்கு 720. இது எப்படி சாத்தியங்க? 67 மாணவர்கள் 720 மார்க்குக்கு 720 எடுத்தது எப்படி சாத்தியம்னு கேட்குற இந்த விஷயத்துக்குள்ளவே பாருங்க, அதை விட படு பயங்கரமான விஷயம் இருக்குது. 6 மாணவர்கள், அந்த 67 மாணவர்களில் 6 மாணவர்கள் ஒரே எக்ஸாம் சென்டரில் எக்ஸாம் எழுதுனவங்க. 720க்கு 720 மார்க் எடுத்த அந்த 67 மாணவர்களில் 6 மாணவர்கள் ஒரே எக்ஸாம் சென்டரில் நீட்டு தேர்வு எழுதிய மாணவர்கள். ஃபுல் மார்க்கு 2021ஆம் ஆண்டில் இந்த நீட்டு தேர்வில் 720 மார்க்குக்கு 720 மார்க்கு ஃபுல்லாக எடுத்த மாணவர்களின் எண்ணிக்கை 3 2021. 2022ஆம் ஆண்டில் ஃபுல் மார்க் எடுத்த மாணவர் ஒருத்தர் கூட கிடையாது. 2023ஆம் ஆண்டில் 720 மார்க்குக்கு 720 ஃபுல் மார்க் எடுத்த மாணவர்களின் எண்ணிக்கை 2 பேர். ஆக 3 வருஷத்தில் 2021, 22, 23 இந்த 3 வருஷத்தில் 720 720 மார்க் எடுத்த மாணவர்கள் ஒட்டுமொத்தமாக கூட்டி கழிச்சா வெறும் 5 பேர் தான் வராங்க 3 வருஷத்தில். 2024 மட்டும் பாருங்கள், 720க்கு 720 எடுத்த மாணவர்கள் எண்ணிக்கை 67 பேர். எப்படிங்க வரும்? நாடு முழுக்க நீட்டு தேர்வு எழுதிய மாணவர்கள் கேட்கிற கேள்வி, இந்த முறை அறிவிக்கப்பட்டிருக்கும் இந்த மதிப்பெண்கள் 718 719 மார்க்கெல்லாம் மாணவர்கள் வாங்கியதாக அறிவிச்சிருக்காங்க. இந்த மதிப்பெண் எப்படி சாத்தியமாகும்? ஏனென்றால் இந்த நீட்டு தேர்வில் எழுதப்படும் ஒவ்வொரு சரியான ஆன்சருக்கு 4 மதிப்பெண்கள். தவறான ஆன்சர் எழுதுகிற பட்சத்தில் ஒரு மார்க்கு கழிப்பாங்க, -1 மார்க்கு. அப்படி இருக்கும் பொழுது ஒன்று 716 மார்க்கு வாங்கியிருக்கணும், அப்படி இல்லை என்றால் 715 மார்க் வாங்கியிருக்க முடியும். ஆனால் எப்படி 718 719 மார்க் வாங்கியதாக அறிவிச்சிருக்காங்க? இதில் ஏதோ குளறுபடி கோளாறு ஏற்பட்டிருக்குன்ட்டு நாடு முழுக்க மருத்துவ கனவோடு நீட் எக்ஸாம் எழுதின மாணவர்கள் போராட்டம் நடத்தினுங்கிறாங்க. என்டிஏ கிடையாதுங்க, NTA national testing agency, நீட்டு தேர்வை ஒட்டுமொத்தமாக நடத்துகிற அமைப்பு இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி தான். இவங்ககிட்ட கேட்கும் பொழுது இது எப்படிங்க சாத்தியம்? 67 மாணவர்கள் நம்பர் 1 ரேங்க்கில் 720 மார்க்குக்கு 720 எடுக்கப்பட்டதாக அறிவிச்சிருக்கீங்க, இது எப்படி சாத்தியம்னு கேட்கும்பொழுது 2018ஆம் ஆண்டு சுப்ரீம் கோர்ட்டில் தொடுக்கப்பட்ட ஒரு வழக்கை பாருங்க, ஒரு சாக்கா எடுத்துக்கிறாங்க. 1563 மாணவர்களுக்கு 2018ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கில் வந்த தீர்ப்பு 1563 மாணவர்களுக்கு இழப்பீடு மதிப்பெண்கள் வழங்கணும்னு கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் பாருங்க நாங்கள் இதை போல தேர்ந்தெடுத்திருக்கோம். ஆனால் அந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க, மருத்துவம் மற்றும் பொறியியல் அல்லாத படிப்புகளுக்கான பிரிவில் தான் பாருங்க பதிவு செய்யப்பட்டிருக்கு. மருத்துவம் மற்றும் பொறியியல் அல்லாத படிப்புகளுக்கான பிரிவில் சேர்க்கை சம்பந்தமாக பதிவு செய்யப்பட்ட வழக்குக்கு வந்த தீர்ப்பை மருத்துவ கல்லூரி தேர்வுக்காக நாங்கள் பயன்படுத்திக்கணும்னு அவங்க விருப்பத்திற்கு அவங்க இஷ்டத்துக்கு தாமாகவே இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி இதை போல செய்த குளறுபடியின் காரணமாக பாருங்க 720 மார்க்குக்கு 720 மார்க்கு எடுத்ததை போல 67 மாணவர்கள் நம்பர் 1 ரேங்கை பிடிச்சிருக்கிறதா ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மருத்துவ படிப்புக்கு தேவையான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இதற்கு முன்பாக பாருங்க +2 மார்க் அடிப்படையில் வச்சிருந்தாங்க. அப்படி +2 மார்க் அடிப்படையில் சீட்டு வழங்கப்பட்டாலும் எந்தெந்த மெடிக்கல் காலேஜுக்கு போய் சேர்றாங்களோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அந்தந்த மெடிக்கல் காலேஜ் வைக்கிற என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஃபேஸ் பண்ணி மருத்துவ படிப்பு போய் சேர்ந்துடுறாங்க. அது தரமில்லாத மருத்துவர்கள் உருவாகிற தேர்வுங்க, அது வேஸ்ட்டு. தரமான மருத்துவர்கள் நம்ம நாடு முழுக்க உருவாகணும்னா அதற்கு தேவை ஒரே தேர்வு. அப்படி தரமான மருத்துவர்கள் உருவாவதற்கு தேவைப்படுகின்ற இந்த தரமான ஒரே தேர்வுன்னு கொண்டு வந்த இந்த தேர்வில் நடந்த குளறுபடி பாருங்க, இன்று நாடு முழுக்க நம்ம நாட்டையும் தாண்டி மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்குங்க. இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி 67 மாணவர்கள் 720 மார்க்குக்கு 720 மார்க் வாங்கி நம்பர் 1 ரேங்கை பிடிச்சிருக்கதா கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. 720 என்பது நீட்டு தேர்வில் ஃபுல் மார்க்கு. இப்போ 720 மார்க்கு 720 மார்க் எடுத்தவங்க நம்பர் 1 ரேங்க்ல இருக்கிறதா சொல்றாங்க இல்லைங்களா. இதே பாருங்க, ஒரு 70 மார்க் கம்மியாக 650 மார்க் வாங்கிய ஒரு மாணவி, பீகார் மாநிலத்தை சேர்ந்தவங்க அனு என்கின்ற ஒரு மாணவி 650 மார்க் எடுத்த அவங்களோட ரேங்க்கு 29,927. எப்படிங்க? பீகார் மாநிலத்தை சேர்ந்த அனுன்ற ஒரு மாணவி நீட்டு தேர்வை எழுதுறாங்க, 650 மதிப்பெண்கள் எடுக்கிறாங்க. அப்படி 650 மதிப்பெண்கள் எடுத்த அந்த அனுன்ற மாணவியோட ரேங்க் 29,927. நீட்டு தேர்வு என்பது ஏழை மாணவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம், ரொம்ப வரம். இதற்கு முன்பாக மெடிக்கல் காலேஜ் என்ட்ரன்ஸ் எக்ஸாமை ஃபேஸ் பண்ணி உள்ள மருத்துவ படிப்புக்கு போயிருந்தவங்க எல்லாருமே பணக்காரர்கள். ஆனால் பாருங்க, இந்த நீட்டு தேர்வு வந்ததுக்கு அப்புறம் தான் ஏழை மாணவர்கள் உள்ள போயினுக்கிறாங்க மருத்துவ படிப்பு படிப்பதற்காக.
முதன் முதலாக ஏழை மக்கள் வந்து நீட்டு மூலமாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போறாங்க. அப்படி நீட்டை எடுத்துத்தான் நாங்க அரசியல் இருக்க வேண்டும் என்றால் அந்த மாதிரி அரசியல் நாங்க இருக்க போறது கிடையாது.
ஸோ ஏழை மாணவர்களுக்கு வரப்பிரசாதமாக இருக்கக்கூடிய இந்த நீட்டு தேர்வை உயிரே போனாலும் நாங்கள் ரத்து பண்ண மாட்டோம். அப்படி ரத்து பண்ணி தான் நாங்கள் அரசியல் பண்ணோம்னு சொன்னால் அப்பேற்பட்ட அரசியல் எங்களுக்கு தேவையில்லை.
எங்களுடைய உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். நீட் வந்து ஏழை மக்களுக்கு நல்லது.
முழுசா ஏபிசிடியை பார்க்காம சொல்ல தெரியுமான்னு தெரியாது இந்த தற்கூரி மலைக்கு. தப்பா நினச்சிக்காதீங்க, என்னங்க இப்படிலாம் பேசுறீங்கன்னு சொல்லிட்டு. அவரோட வரலாறு ஹிஸ்ட்ரி ஜாகிரபி அப்படிங்க.
இதே புனித ஜார்ஜ் கோட்டையிலே ஒரு ஆங்கிலேயன் அமர்ந்து மக்களுக்கு கொடுங்கோல் ஆட்சி செய்யும் பொழுது சத்ரபதி வீர சிவாஜி அவர்கள் அக்டோபர் 3 1967 காளிகாம்பாள் கோவிலுக்கு வந்திருக்கின்றார்.
ஏபிசிடியை பார்க்காம முழுசா சொல்ல தெரியுமான்னு தெரியாத நிலைமையில இருக்கிற இந்த தற்குறி மலை பாருங்க, நீட்டு தேர்வுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை என்னன்னு தெரியாமல் ஏழைகளின் வரம், ஏழைகளுக்கு ஒரு வரப்பிரசாதம். இந்த அனுன்ற மாணவி சொன்னாங்க இல்லைங்களா, 650 மார்க் இந்த வருஷம் நான் எடுத்திருக்கேன், ஆனால் என்னோட ரேங்க்கு 29,927 வச்சிருக்காங்கன்ட்டு. இதே மார்க் 650 மார்க் எடுத்த லாஸ்ட் இயரில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட ரேங்க் என்ன தெரியுங்களா, 7000லேருந்து 8000க்குள்ள. தேர்வு எழுதுகிற மாணவர்கள் எண்ணிக்கை இன்க்ரீஸ் ஆகிற பட்சத்தில் மாணவர்களோட சீரியல் நம்பர்ஸ் எண்ணிக்கை தான் வந்து அதிகமாகும். அது எப்படிங்க ரேங்க் ஒரே மதிப்பெண்களுக்கு இவ்வளோ வித்தியாசம் வரும்? ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த கைலாஷ் என்கின்ற ஒரு மாணவர் இந்த வருஷம் பாருங்க நீட்டு தேர்வில் 651 மதிப்பெண் எடுத்திருக்காங்களா. அப்படி 651 மதிப்பெண்கள் எடுத்த அவரோட ரேங்க் லிஸ்ட்டு 28,934. 651 மதிப்பெண்கள் எடுத்த நீட்டு தேர்வில் 720க்கு 651 மதிப்பெண்கள் எடுத்த ஒரு மாணவரோட ரேங்க் லிஸ்ட்டு பாருங்க 28,934. இந்த 28,934 ரேங்க் எடுத்த ஒரு மாணவருக்கு எப்படிங்க மெடிக்கல் காலேஜில் சீட்டு கொடுப்பாங்க? இதுக்கே எப்படின்னா 28,934வது ரேங்கில் இருக்கிற மாணவரை குறித்தே சொன்னால் வெறும் 19 மார்க் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த சுனில் என்கின்ற ஒரு மாணவர் பாருங்க நீட்டு தேர்வில் இந்த வருஷம் 632 மார்க் வாங்குறாரு. அவரோட ரேங்க் எவ்வளோ தெரியுங்களா? 46,000வது ரேங்க்கு. 651 மார்க் வாங்கிய ஒரு மாணவரோட ரேங்க்கு 28,934. ஒரு 19 மார்க் கம்மியாக எடுத்து 632 மார்க் வாங்கிய அந்த மாணவரோட ரேங்க்கு 46,000த்தில் இருக்குது. இதே மாணவர் தான் சுனில் என்கின்ற ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த இதே மாணவர் பாருங்க, கடந்த வருடம் ட்ரை பண்ணாராம் நீட் எக்ஸாம் எழுதி. அப்போ பாருங்க 547 மார்க் வாங்கியிருக்காரு. அப்போ 547 மார்க் லாஸ்ட் இயர் வாங்கின அந்த மார்க்குக்கு பாருங்க ரேங்க்கு 66,000. மறுபடியும் கஷ்டப்பட்டு படித்து எப்படியாவது இந்த வருஷம் கரை ஏறிலான்ட்டு நீட் எக்ஸாம் எழுதி ட்ரை பண்ணியிருக்காரு. கடந்த வருடம் 547 மார்க் வாங்கி 66,000 ரேங்க்ல இருந்த அதே சுனில் என்கின்ற மாணவர் இந்த வருஷம் மறுபடியும் ட்ரை பண்ணி படித்து எழுதி 632 மார்க் வாங்கி 46,000 ரேங்க்ல இருக்காரு. நீட்டு என்பது ஏழைகளோட ரொம்ப வரப்பிரசாதம் இல்லைங்க. 632 மார்க் வாங்கிய ஒரு மாணவரை தூக்கி 46,000 ரேங்க்ல வைக்கிறாங்கன்னு சொல்லும்போது எப்பேற்பட்ட நீட்டு தேர்வு என்பது ஏழைகளுக்கு வரப்பிரசாதம்.
எங்களுடைய உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம்.
உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம்.
தேர்வு எழுதும்போது ஏதோ 1 2 மார்க் 5 10 20 30 மார்க் வித்தியாசத்தில் 1 2 3 4 5 10 ரேங்குக்குள்ளே வருவாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் பாருங்க, 70 மார்க் வித்தியாசத்தில் 29,927 650 மார்க் வாங்கிய மாணவியோட ரேங்க் இருக்குது. ஆனால் பாருங்க, 720 மார்க் வாங்கிட்டா 29,926 ஸ்டூடெண்ட்டை அடிச்சுட்டு மேலே வந்துடலாம். நம்பர் 1ல அப்படி தான் வந்திருக்காங்களாம் 67 பேர்கள். 720 மார்க்குக்கு 720 எடுத்து. தொழில்நுட்ப குளறுபடி ஆயிடுச்சுங்க, ஏதோ ஏடாவிடமாக கோளாறு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆகி ஏதாவது பண்ணி கொண்டு வந்துருவாங்கன்னு வச்சுப்போமே. இதற்கு முன்பாக மருத்துவ படிப்பு ஒரு மாணவர் படிக்கணும்னு சொன்னால் +2 மார்க் அடிப்படையில் மெடிக்கல் காலேஜ் வைக்கிற என்ட்ரன்ஸ் எக்ஸாமை ஃபேஸ் பண்ணி உள்ளே போயிடலாம். ஆனால் பாருங்க, பணக்காரர்கள் தான் போவாங்க. இந்த நீட்டு தேர்வு எடுத்திருந்தா ஏழைகள் உள்ளே போவாங்க. அப்படி ஏழைகள் இந்த நீட்டு தேர்வை ஃபேஸ் பண்ணணும்னு சொன்னால் கோச்சிங் சென்டர் போகணும். கோச்சிங் சென்டர் எப்படிங்க, ஒரு 1000 ரூபாயிலிருந்து 1500 ரூபாய் வருமா ஒரு வருஷத்துக்கு? ஒரு வருஷத்துக்கு பாருங்க, கோச்சிங் சென்டரில் போய் படிக்கணும்னு சொன்னால் என்னப்பா அமைதியாகிறீங்க? படிக்கணும்னு சொன்னால் இல்லை, படிக்கணும்னு சொன்னால் ஏழைகளுக்கு நீட்டு தேர்வு வரணும்னு சொன்னாங்க இல்லைங்களா? கோச்சிங் சென்டரில் ஒரு ஏழை மாணவர் உள்ளே போய் படிக்கணும்னு சொன்னால் 4.5 லட்ச ரூபாய் ஆகும் 2 வருஷத்துக்கு. சரி, 4.5 லட்ச ரூபாய் இருக்கிறது எல்லாத்தையும் புரட்டி கடனோ உடனோ வாங்கி கந்து வட்டிக்காவது வாங்கி படிக்க வச்சுறாங்கன்னு வச்சுப்போமே. படிக்க வச்சு நீட்டு தேர்வு எழுதி ஃபெயில் ஆகிட்டா தப்பு கிடையாது, அடுத்த வருஷம் எழுதலாம். அடுத்த வருஷம் எப்படிங்க ஃப்ரீயாக கோச்சிங் சென்டரில் கற்றுக் கொடுப்பாங்களா? மறுபடியும் 2 லட்ச ரூபாய் கட்டணும் ஒரு வருஷத்துக்கு. இப்படி ஒவ்வொரு வருஷம் 2லேருந்து 2.5 லட்சம் கோச்சிங் சென்டரில் கட்டி 2 வருஷத்துக்கு 4.5 லட்சம் ரூபாய் கட்டி படிக்கக்கூடிய இந்த நீட்டு தேர்வு என்பது ஏழைகளுக்கு எவ்வளோ பெரிய வரப்பிரசாதங்க.
எங்களுடைய உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம்.
650 மார்க் நீட்டு தேர்வில் 720 மார்க்குக்கு 650 மார்க் வாங்கிய ஒரு மாணவரோட ரேங்க் லிஸ்ட்டு 29,927 தூக்கி போடுவாங்களாம். ஆனால் பாருங்க, ஏழைகளுக்கு வரப்பிரசாதம், தரமான மருத்துவர்களை உருவாக்குற தரமான தேர்வு இந்த நீட்டு தேர்வு. தரமான இந்த தேர்வில் 720 மார்க்குக்கு வெறும் 94 மார்க்கு, வெறும் 94 மார்க் வாங்கிய மாணவர்களுக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டால சீட்டு கொடுக்குறாங்க. 720க்கு 94, வெறும் 13% மார்க் எடுத்த ஒரு மருத்துவ மாணவர்களுக்கு மேனேஜ்மெண்ட்டில் சீட்டு கொடுக்குறாங்கன்னு சொல்லும்போது இது எப்பேற்பட்ட மருத்துவ படிப்புக்கான தரமான தேர்வு, ஏழைகளுக்கு ஒரு வரப்பிரசாதங்க.
உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். நீட் வந்து ஏழை மக்களுக்கு நல்லது.
நீட்டு தேர்வில் 15% எடுத்த மாணவர்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்குறீங்களா, தப்பாச்சே, கொடுக்கக்கூடாது, ரொம்ப அநியாயம் அக்கிரமமாக இருக்கேன்னு சொல்லி பொங்கி எழுந்தவரெல்லாம் தேடி நிற்கிறாங்க, எங்கெங்க காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. நகர்ப்புற மாணவர்களுக்கு மட்டுமே பாருங்கள் இந்த நீட்டு தேர்வு ரொம்ப ஃபேவராக இருக்குது. பணக்காரர்களுக்கு மட்டுமே பாருங்கள் இந்த நீட்டு தேர்வு அதிகப்படியாக ஹெல்ப் பண்ணுது. ஏழை மாணவர்களின் கனவை நசுக்குதுன்ட்டு யாரோ சொன்னாங்கன்னு கேள்விப்பட்டோம். இப்போ பாருங்கள் தேடி நிற்கிறோம். அநேகமாக இந்த பதவி ஏற்றுக்கிறாங்க இல்லைங்களா, அங்கே உட்காந்து நிற்பாங்கன்னு நினைக்கிறோம்.
50 இடங்களை பிடித்த மாணவர்களை தொடர்பு கொண்டு ஒரு ஆய்வு நடத்தினார்கள். எங்களுக்கு அதை பார்த்த உடனே மிகுந்த ஒரு மன வேதனையில நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா அத்தனை பேரும் நகர்ப்புறத்தை சார்ந்தவர்கள், சிறப்பு பயிற்சி பெற்ற மாணவர்கள். 39 மாணவர்களும் வசதியான மாணவர்கள், ஒருத்தர் கூட ஏழை மாணவர் கிடையாது.
UG student versus PG student இந்த நீட்டு தேர்வை பொறுத்த வரைக்கும் முதல் முறையாக பாருங்க, ஃபஸ்ட்டு டிகிரிக்கு மருத்துவ படிப்புக்கு உள்ளே போய் நீட்டு தேர்வு எழுதும்போது இவ்வளோ ரேங்கில் வச்சுட்டு இருப்பாங்க.
650 மார்க் வாங்கினா கூட. ஆனால் பாருங்கள், இதே பிஜி ஸ்டூடெண்ட்டுக்கு 0% 0 கட் ஆஃபில் ஆயிரக்கணக்கான மருத்துவ சீட்டை பிஜி ஸ்டூடெண்ட்டுக்கு வாரி வழங்குறாங்க பாருங்க. இதே யூஜி ஸ்டூடெண்ட்டு 650 மார்க் வாங்கினா கூட அவங்க 29,927 தான் வச்சுட்டு இருப்போம். ஏன்? ஏன்னா நீட்டு தேர்வு என்பது ஏழைகளின் கனவு இல்லைங்களா, வரப்பிரசாதம் இல்லைங்களா? தரமான மருத்துவர்களை இன்டர்நேஷ்னல் அளவில் பெரிய பெரிய டாக்டர்ஸை உருவாக்கக்கூடிய தரமான தேர்வு இது.
எங்களுடைய உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம், உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம்.
இந்த நீட்டு தேர்வு 0% குறித்து ஆதாரபூர்வமாக ஒரு காணொலி ஏற்கனவே வெளியிட்டிருந்தோம். அதிலிருந்து வேண்டுமானால் சில துளிகளை ஃப்ளாஷ்பேக்குங்க. இதுக்கு பின்னாடி நிறைய விஷயம் இருக்குது, இதெல்லாம் படிக்கணும்.
மொத்த இந்தியால பிஜி சீட் வேக்கன்ட் எவ்வளவு இருக்கு? கேள்வி கேட்க ரிசர்ச் பண்ணிட்டு வரணும்ல தம்பி, ரிசர்ச் பண்ணிட்டு வரணும்ல.
படிச்சீங்களா, போனீங்களா, வந்தீங்களா, ரிசர்ச் பண்ணீங்களான்னு கேள்வி கேட்குற நம்ம படிச்சிருக்கோமா? இது சம்மந்தமா ரிசர்ச் பண்ணுமா?
நான் பதில் சொல்றேன், ரிசர்ச் பண்ணிருக்கேன், நான் பதில் சொல்றேன், நான் பதில் சொல்றேன்.
அது எப்படி இந்த பிஜி கோர்ஸில் எவ்வளோ வேக்கண்ட்டுங்க?
போன ஆண்டு இந்தியால கிட்டத்தட்ட 1,80,000க்கு மேல பிஜி சீட் இருக்கு. 1,80,000க்கு மேல பிஜி சீட் இருக்கு நீட்டை பொறுத்த வரைக்கும். அந்த பிஜி சீட்டுல ஏகப்பட்ட சீட்டு ஃபில் ஆகல.
வீடு மனைவி மக்கள் அப்படின்ற ஒரு விசுவோட படம், அந்த படத்தில் வருகின்ற ஒரு டைலாக்கு, ஏம்மா உங்கள் அண்ணன் பொய் பேசுறதுக்கு ஒரு அளவு வேணாமா? உங்கள் ஊரில் இருக்கிறது மொத்தமே 3 தெரு தான், அது எப்படி 4 தெருவை மடக்கி பந்தல் போட முடியும்? 3 தெரு இருக்கிற ஊரில் 4 தெருவை மடக்கி உங்கள் அண்ணன் பந்தல் போட்டாரா? புழுகத்துக்கு ஒரு எல்லை வேணாமான்னு விசு கேட்பார் அந்த படத்தில். கிட்டத்தட்ட அந்த மாதிரி பொய் பேசுறதுக்கு ஒரு அளவு வேணாமாப்பா. போன வருஷம் பிஜி சீட் என்பது 1,80,000க்கு மேலே இருந்து தான்.
எத்தனை பிஜி சீட் போய் படிக்கணும். மத்திய அரசு வந்து ஒரு ஆர்டர் போடுறாங்கன்னா படிக்கணும். அதனால தான் ஒரு காலத்துல ஜேர்னலிசம்னா பேசுறதுக்கு நமக்கு பயமா இருக்கும். அந்த அளவுக்கு படிச்சுட்டு வருவாங்க, நோண்டி நொங்க எடுத்துட்டு வருவாங்க. இன்னைக்கு ஜேர்னலிஸ்ட் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நீங்க படிக்காம வர்றீங்க.
எப்படி பேசுறாரு இந்த மாதிரி 1,80,000 பிஜி சீட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு? கடந்த ஆண்டு 2022ஆம் ஆண்டில் பிஜி சீட்டு என்பது ஒட்டுமொத்தமாகவே 64,059 தான் இருக்குது. ஒன்றிய அரசு தரவுகளுங்க இது. டேட்டாவின் அடிப்படையில் பேசுகிறோம். மீடியா ரிப்போர்ட்டர்ஸை லெஃப்ட் ஹேண்டை டீல் பண்ணுற அதிமேதாவி வாய்க்கு வந்ததை அடித்து தள்ளுற மாதிரிலாம் கிடையாதுங்க. டேட்டாவின் அடிப்படையில் ஒன்றிய அரசு கொடுத்த தரவுகளின் அடிப்படையில் சொல்கிறோம். 2022 பிஜி சீட்டு எண்ணிக்கை என்பது 64,059. எப்படி இந்த 64,059 1,80,000 சொச்சம் உள்ள வந்ததுங்க? இவர்கிட்டவே இது தொடர்பான எந்த ஒரு டேட்டா கையில் கிடையாது. ஏதோ ஃபிங்கர் டிப்ஸில் ஒட்டுமொத்தமாக கூகுளை கரைச்சி குடிச்சு மூளைக்குள்ள வச்சு தச்சிக்கின மாதிரியே படிக்கணும். மத்திய அரசு ஒரு ரிப்போர்ட்டை கொண்டு வராங்கன்னு சொன்னால் படிக்கணும். இந்த நீட்டு தேர்வோட எலிஜிபிலிட்டி என்ன சொன்னார் இவரு?
அவங்க வாங்குற டிகிரி சர்டிபிகேட் மாஸ்டர்ஸ் பிஜி போறதுக்கு ஒரு என்ட்ரி பேரியரை ரிமூவ் பண்றாங்க. எதுக்குன்னா இந்தியால கோர்சஸ் ஃபில் ஆகணும்.
சூப்பர், ரொம்ப சூப்பர். அப்போ இந்த எம்பிபிஎஸ் தேர்வே போதுமானது அப்படின்னு சொல்லும்போது அப்போ
அப்புறம் என்ன?
நீங்க வந்த.
நீட்டு தேர்வு என்ட்ரி எக்ஸிட் எதுக்கு இந்த மாதிரி தேர்வுலாம் கொண்டு வந்தோம் மருத்துவ படிப்புக்குங்க? உள்ளே போகிறதுக்கு ஒரு தேர்வு, என்ட்ரி எக்ஸாம். உள்ளே போயிட்டு என்ட்ரி எக்ஸாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது வெளியே போகணுன்னா எக்ஸிட் எக்ஸாம். இப்படி டிசைன் டிசைனாக எதுக்காக மருத்துவ படிப்புக்கு தரமான மருத்துவர்கள் உருவாகணும்னா இந்த தேர்வுலாம் கொண்டு வந்தீங்க? அதுவும் பாருங்கள், இந்த 0% அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா? இந்த 0% என்பது 0 கிடையாது. 0 மார்க் எடுத்தால் கூட பரவாயில்ல, ஒழிஞ்சு போடுன்னு விட்டுடலாம். ஆனால் 0% என்பது 0வை விட மோசமானது. மைனஸ் மார்க்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அவங்க வைக்கிற தேர்வில் கேட்குற கேள்விக்கு ஒரு கேள்விக்கும் பதில் தெரியாமல் எழுதுவாங்களே, அதற்கு பெயர் மைனஸ் மார்க்கு. ஜீரோவுக்கு கீழே, ஜீரோவை விட மோசமானது இந்த 0% என்பது. அந்த 0% அடிப்படையில் நாங்கள் பிஜிக்கு தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ ஏன் வேமா சூசோ இல்லாமல் இந்த நீட்டு தேர்வுக்கு அவ்வளோ கெடுபிடி பண்ணுறாங்கன்னு கேட்குறோம். யூஜிக்கே நுழைவு தேர்வு அவ்வளோ டைட் பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது அப்போ யூஜியை விட மேலே பிஜிக்கு இருக்கணும் இல்லைங்களா? டபுள் ட்ரிபிள் மடங்கு கெடுபிடி. யூஜிக்கு வந்து நாங்கள் டைட் பண்ணுவோம், பிஜிக்கு லூஸ் பண்ணுவோம்.
ஒரு என்ட்ரி பேரியரை ரிமூவ் பண்றாங்க. எதுக்குன்னா இந்தியால கோர்சஸ் ஃபில் ஆகும்,
நாங்கள் பண்ணுற அந்த லூஸ் தான் இந்த 0%. மைனஸ் மார்க் வந்தால் கூட பரவாயில்லைங்க.
கோர்சஸ் ஃபில் ஆகும், கோர்சஸ் ஃபில் ஆகும்.
எதை வச்சிங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அதோ வருது பாருங்க ஆதாரம். இது இருக்கு பார்த்தீங்களா, வருது பாருங்க லைனா. இது National Board of Examination in Medical Science result of NEET PG 2023. இந்த பிஜி ரிசல்ட் டேட்டா என்ன சொல்லுதுன்னா, ஏகப்பட்ட நபர்கள் மைனஸ் மார்க் வாங்கியிருந்தா கூட நாங்கள் அவங்களுக்கு பிஜி சீட்டை வாரி வழங்குறோம். அப்படி இந்த National Board of Examination in Medical Science வச்ச தேர்வில் எவ்வளோ பேர் மைனஸ் மார்க் வாங்கியிருக்காங்க பாருங்க. ஒரு சிலதை மட்டும் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி காட்டுறோம் பாருங்களேன். -40 பார்த்தீங்களா, -24 24, -20, -25. இப்படி மைனஸ் மார்க் வாங்கின பிஜி ரிசல்ட் மைனஸ் மார்க் வாங்கிய பட்டியல் நீண்டுனே போவோம். அவ்வளோ பேர் இந்த பிஜியில் மைனஸ் மார்க் வாங்கியிருக்காங்க நீட்டில். 0 மார்க் வாங்கின மாணவரை விட மோசமான மாணவர் இந்த மைனஸ் மார்க் என்பது. 0வுக்கு கீழே 0% என்பது. அப்போ பிஜி போகிற ஸ்டூடெண்ட்டு நீட்டு தேர்வில் 0% மார்க் மைனஸ் மார்க் வாங்கிய இந்த மாணவர் என்ன மாதிரி தரமான மருத்துவராக இருப்பாருங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
நீட்டை பொறுத்தவரை அது எம்பிபிஎஸ்க்கான ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமா இருக்கு. பிஜிக்கு இருந்த நீட் எக்ஸாம் அப்படிங்கிறது இன்னைக்கு எம்பிபிஎஸ் உடைய பாஸ் என்பது பிஜியினுடைய என்ட்ரிக்கு இருக்கு, பிஜியினுடைய என்ட்ரிக்கு இருக்கு.
ஆமாங்க, தரமான தேர்வு தாங்க. இந்த தேர்வு ஆரம்பிக்கும் போது ஏகப்பட்ட குளறுபடிகள் இருந்தது, நாங்கள் ஒத்துக்கிறோம், இல்லைன்னு சொல்லி. ஆனால் பாருங்க, அந்த குளறுபடி தவறெல்லாம் இப்போ நாங்கள் திருத்தி ஃப்ரெஷ்ஷாக வச்சுன்னுக்கிறோம். சொன்னது யாருங்க? இந்த அம்மா தான்.
நீட் தேர்வினால் எந்த விதத்திலேயும் பாதிக்கப்படவில்லை. சமூக நீதிக்கு எள்முனை அளவு கூட நீட்டினால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆரம்ப கட்டத்தில் நீட் தேர்வு அமுல்படுத்தப்பட்ட போது ஒரு சில பிரச்சனைகள் இருந்ததை நாங்கள் மறுக்கவில்லை. இதை பல்வேறு முறை சொல்லியிருக்கோம். அங்கு நுழைவுத் தேர்வு ஹிந்தி, ஆங்கிலம் என்ற இரண்டு மொழிகளில் நடைபெற்றது.
நீட்டு தேர்வை முதல் முறையாக ஃபேஸ் பண்ணி அவங்க கனவு செதஞ்சு பறிபோன உயிர்களை திரும்ப கொண்டு வருவாங்களா?
அப்படி என்னதான் தரமான மருத்துவர்களை உருவாக்கக்கூடிய இந்த நீட்டு தேர்வுங்க? இதற்கு முன்பாக நம்ம நாட்டில், ஏன் தமிழ்நாட்டில் தரமான மருத்துவர்கள் இல்லவே இல்லையா? நீட்டு தேர்வுக்கு முன், நீட்டு தேர்வுக்கு பின் இந்த காணொலியோட தொடர்ச்சியாக பாருங்க. நாளை மறுதினம் ஆதாரபூர்வமாக இந்த மருத்துவ படிப்பை குறித்து ஒட்டுமொத்தமாக வெளியிடப்படும். ஒட்டுமொத்தமாக மறுபடியும் எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.